காக்கி சட்டைக்கு லீவு, கண்ணை பறிக்கும் கலர் சட்டை, புடவை, குதிரை வண்டியில் காவல் நிலையத்தை வலம் வந்து வைப் செய்த காவலர்கள். கோவை அன்னூர் காவல் நிலையத்தில் பாரம்பரிய உடை உடுத்தி பானையில் புத்தரிசியிட்டு தமிழர் திருநாளாம் பொங்கலை கொண்டாடி போலீசார் மகிழ்ந்தனர். தைப்பொங்கல் திருநாளன்று புத்தாடை அணிந்து தங்களது வீடுகளின் முன் புதுப்பானையில் புத்தரிசியிட்டு பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என குலவையிட்டு சப்தமிட்டு கொண்டாடுவது தமிழர்களின் பாரம்பரியம். அந்த வகையில் கோவை மாவட்டம் அன்னூர் காவல் நிலையத்தில் இன்று பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. காவலர்கள் தங்களது வழக்கமான காக்கி சீருடையை அணியாமல் கொண்டாட முடிவு செய்தனர். தங்களது வீடுகளில் கொண்டாடுவது போல் பாரம்பரிய முறையில் ஆண் போலீசார் வேட்டி சட்டை அணிந்தும் பெண் போலீசார் சேலை அணிந்தும் கலந்து கொண்டனர். ஆண்கள் இளம் சிவப்பு நிறத்தில் சட்டையும் வெள்ளை நிற வேட்டியும் அணிந்திருந்தனர். காவல் நிலைய வளாகத்தில் காவலர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து புதுப்பானையில் பொங்கலிட்டு அங்குள்ள விநாயகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பாரம்பரியமிக்க குதிரை வண்டியில் அவர்கள் பயணம் செய்தும் குதிரைகளுக்கு உணவு வழங்கியும் மகிழ்ந்தனர். தொடர்ந்து காவலர்களுக்கு மியூசிக் சேர், கயிறு இழுத்தல், உரியடித்தல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன.
வாண்ணா, அவ்வளோதாண்ணா.
சார் நீங்கள் சொல்லிட்டே இருங்க சார், வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு.
முன்னதாக ஜமாப் இசைக்கு ஏற்ப குதிரை நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
அடிக்கிறவன் ஓட முடியாது.